3, 2, 1.
ரைட், ஆல் ரைட். ஆமாம், ரைட் என்ற ஒரு திரைப்படம், அதை பற்றி தான் இன்றைக்கி விமர்சனம். இது உண்மை சம்பவத்தோட, அது மட்டும் இல்லாமல் அந்த ரசிகர்களின் மனதை இணைக்கக்கூடிய, விரல் விட்டு எண்ணக்கூடிய சில படங்களில் இந்த படம் ஒன்று. என்னங்க கதை? என்னங்க, ஒரு காவல் நிலையத்தில் உள்ள அனைத்து அலுவலர்கள் பணியாளர்களையும் பிணை கைதியாக வச்சுக்கிட்டு ஒரு ஆள் ஆப்ரேட் பண்ணுறார். ஏங்க அந்த ஆள் பைத்தியமா, லூஸா, தீவிரவாதியா, இல்லை பப்ளிசிட்டிக்காவா? இல்லை, பாதிக்கப்பட்டவன் செய்கிறான். யார் அந்த பாதிக்கப்பட்டவர், ஏன், எப்படி செய்கிறார் என்பதுதான் கதையோட போக்கு. இந்த ரியாலிட்டியை நம்ம கனெக்ட் பண்ணோம்னா, காவல்துறையும் நீதிமன்றங்களும் மக்களின் பாதுகாவலர்கள், குறிப்பாக சொல்லப்போனால் ஏழை எளியவர்கள், பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பதற்கு தான் அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைய நிலையில் அரசியல்வாதிகள், இன்னும் சொல்லப்போனால் உயரதிகாரிகள், இன்னும் சொல்லப்போனால் காவல்துறை, இவங்கெல்லாம் பூந்து இவங்களுக்கு சொத்து வாங்கணும், சம்பளத்தை தவிர அதான் எந்த இழவுக்கு தான் இங்கேருந்து சாவுற வரலையும் வேலை உண்டு, சேர்த்து வேலை இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பென்ஷன் உண்டு. ஆனாலும் இவங்க வந்து அது கட்டுப்படி ஆகிறதில்ல. இதுக்குள்ளே 100 கோடி ரூபா சேர்த்துணும், ஒரு இன்ஸ்பெக்டர் லெவல்லையும் சேர்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அப்படி எல்லா லெவல்லையும் இப்படி தான் இருக்கிறது என்று சொல்ல வருகிறார். இது ஒரு மேட்ரு. இது என்னாச்சுன்னா, நட்டி ஒரு காவல்துறையுடைய நேர்மையாளர்னு சொல்ல முடியாது, அந்த காவல்துறையுடைய இன்ஸ்பெக்டர் இவர் அந்த பந்தோபஸ்துக்காக போய்விடுகிறார். யார் பிரைம் மினிஸ்டர் வர்றதுனால ஊர் உலகத்திற்கெல்லாம் போகிறதுன்னு. இந்த சமயத்தில் காவல் நிலையமே ஒரு தீவிரவாதி, அதான் ஒரு கட்டுப்பாட்டில் வந்து வருது. யோ, இதை கொண்டு வாயா, அந்த கோர்ட்டு எனக்கு வேணியா, நான் ஏற்கனவே அலைஞ்சு தெரிஞ்சிருக்கிறேன்யா அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அருண் பாண்டியன் ஒரு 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 டிவி அந்த லேப்டாப்பு மெக்கானிக், அவர் ஒரு தன்னுடைய பிள்ளையை காணவில்லை என்று கம்ப்ளைண்ட் பண்ண வர்றார். அவர் அந்த ஒரு ஏட்டு, இந்த ஏட்டு அந்த போலீஸ்காரங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா டிரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டான், அவன் சின்ன சம்பளத்துக்காரன் அங்கேயே கடை. இந்த பாவிகள் டு the கோரு ஊர் உலகத்தில் ஏஜென்சியாகவே பண்ணுவாங்க. 3 வருஷத்துக்கு முந்தைய ஷிஃப்ட் பண்ணால் பண்ண மாட்டாங்க. அங்கே உள்ள மந்திரி, எம்எல்ஏ, உள்ளூர் மாவட்ட செயலாளர் எல்லாத்தையும் எந்த கட்சி வந்தாலும் உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் புரோக்கர் வேலை பார்க்குறது தான் இவங்களுக்கு வேலை. இப்படி ஒரு யார் மன்னர் ரமேஷ் இந்த அடித்தடி குத்துவெட்டிக்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தவர் ஒரு ஏட்டாக செய்கிறார். மனைவிக்கு பயந்த ஏட்டாக செய்யும் பொழுது அவர் உட்கார இருப்பாரு, எழுந்திரிச்சா வெடிச்சு முடியா அப்படின்னா அப்புறம் வெளியில் ஒரு ஆள் போகிறான். வெளியில் போனால் எல்லாம் நெட்வொர்க் பண்ணி மிகப்பெரிய ஒரு ஆங்கில படம்னு சொல்லக்கூடாது, தமிழ் படத்திலே நிறைய படங்கள் வந்திருந்தா கூட இப்படி ஒரு சிந்தனையான ஒரு ஸ்க்ரீன் பிளே பார்த்துருக்க முடியாது. ஒரு செகண்ட். இப்போ நம்ம சொன்ன ஆரம்பத்திலேருந்து நீதித்துறையும் காவல்துறையும் பொதுமக்களின் அப்பா அம்மா மாதிரி. ஆனால் இப்போ ஒரு அண்மையில் உதாரணம், இந்த படத்தை வந்து என்ன பண்ணுறாங்க, நீலாங்கரையில் நடக்கிறதா இன்சிடென்ட் சொல்கிறாங்க. இதே போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா சிஎஸ்ஆர்னு சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணதே கொடுக்க மாட்டான். 4 நாள் அலைஞ்சு ஐயா இல்லை நொய்யா இல்லை அங்கே போனீங்க, இப்படி ஒரு சமாச்சாரம். எஃப்ஐஆர் போடணுன்னா அது 3 வருஷம் எத்தனை எஃப்ஐஆர்னு கணக்கெடுத்தாங்கன்னு வச்சுங்க. இப்போ இருக்கக்கூடிய காவல்துறை ஆணையர் கணக்கெடுத்தாருன்னா அவரே மானவ பிரச்சனையாகும். அது கோர்ட்டு டைரக்ஷன்ஸாக பல எஃப்ஐஆர்கள் பதிவு செய்யப்படுகிறது. இப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்கிறப்போ இது வந்தாச்சு காவல் நிலைய கட்டு. ஏங்க இப்போ நம்ம ஒரு உதாரணம் சொல்லி நீலாங்கரை என்று படத்திலே சொல்லி என்று ஒரு விஜய் டிவியில் பண்ணவர். இவர் காவல்துறை நக்கல் அடிக்கிறது ஒரு அளவு முறை இல்லை, வெக்கப்பட்டு நாக்க பிடிக்கிட்டு சாகணும். அவன் தான் போலீஸ் உடுப்பில் போய் தான் திருடே போகிறான். அது அவன்கிட்ட போய் இந்த ஏட்டு உட்காருக்கிறான்ல, தேய்ச்சிக்கிட்டு உட்காருக்கிறான், அவன் போய் இது கேட்குறான், என்னது ஏப்பா ஒரு லேப்டாப் திருடுறதுன்னு ஆகி போச்சு, லேப்டாப் திருட்டு பொருளை வந்து ரிஜிஸ்டரே பண்ண மாட்டாங்க பேருகளை, எடுத்துகிட்டு போயினா எடுத்துகிட்டு போவான். இப்படி நடக்கிறதை தோலுரித்து காட்டப்பட்டிருக்கிறது இந்த படத்தில். அந்த கேமரா, அந்த டைரக்டரு சுப்பிரமணியம் ரமேஷ் அடாடா அடாடா மிகப்பெரிய அளவோட பாதிக்கப்பட்டிருப்பார் போல இருக்கு, அல்லது பாதிக்கப்பட்டவர் நம்மளை மாதிரி பார்த்துருப்பார் போல இருக்கு, கொண்டு போய் சேர்த்துருக்கிறார். மக்கள் கூட எப்படியெல்லாம் கனெக்ட் பண்ண முடியும் செஞ்சிருக்கிறார். அடுத்தால மியூசிக்கு குணா பாலசுப்ரமணியம் வந்து ஒரு சஸ்பென்ஸு த்ரில்லர் எப்படி கொடுக்க முடியுமோ கொடுத்து தள்ளியிருக்கிறார். அப்படியே ஒன்றி போ மியூசிக்கே இல்லாத படம் வந்து கேவலப்பட்டு போயிடுச்சு. மியூசிக் என்பது உணர்வுகளை எப்படியெல்லாம் வெளிப்படுத்த முடியுமோ தெளிவாக செஞ்சிருக்கிறார். அதாவது டிஓபி ரமேஷ் மார்த்தாண்டன், ஆமாம், அந்த ஒரே லொக்கேஷனில் ஒரு 2 லொக்கேஷன் வச்சுக்கிட்டு அந்த படத்தை எப்படி கொண்டு போகணும், அதாவது சீட் எடிட்டிங்னு சொல்லுவோம்ல, அந்த முனையில் எப்படி உட்கார வச்சிருக்கிறார். அந்த வித்தை ஆர்ட்டு தான் இதில் முக்கியம். தாமு எம்எஃப்ஏ இந்த இதில் படித்தவர், எங்கள் நம்ம ஆர்ட்ஸ் காலேஜில் படித்தவர், எம்எஃப்ஏ படித்து அந்த ஸ்டேஷன் செட்டாக இருக்கட்டும் வெளியாக இருக்கட்டும் நம்ப வச்சிருக்கிறார். இதுதான் அந்த படத்தோட எல்லாரும் கூடி கனெக்ட். ஒரு ஆளுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு ஒரு சிஎஸ்ஆர் கூட கொடுக்க மாட்டான்னு சொல்கிறோமே, இப்படி ஒரு கனெக்டான ஒரு திரைப்படம் இந்திய அளவில் உலக அளவில் இன்னும் லோக்கல் மேட்டரை வச்சுட்டு பண்ணுறது. டாக்டர் கலைஞர் அவங்க சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? செல்லரித்து விட்டது, ஈரலே செல்லரித்து விட்டது, எங்கேயா போய் பண்ணுங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. முதல்வர் சொல்கிறாங்க, ஏப்பா அந்த எங்கள்கிட்ட என்னட்ட வா நான் எல்லாத்தையும் பண்ணுறேன்னு. அந்த முதல்வர் எங்கே அனுப்புகிறாரு? நேராக கமிஷனராக இருக்கட்டும், நேராக ஸ்டேஷனாக அனுப்புனா இவர் வந்து இவர் சொல்கிறது தான் கேட்க முடியுது. அதனால் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்று, திருடன் என்பது யாரை சொல்கிறான்னு நம்ம சொல்ல வேணாம். அப்படி ஒரு திரைப்படத்தை கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட பாதிக்கு ஏதாவது ஒரு வகையில் போலீஸ் ஸ்டேஷன் கனெக்ட் ஆகிருக்கும். அது இதில் உட்காந்துருக்காங்க. இந்த டிராஃபிக்கில் இருக்கோம், ஏதாவது பிடிச்சி கிடிச்சி நீங்கள் கலெக்ட் பண்ணியே ஆகணும். இன்றைக்கி என் முன்னாடி கேட்டான், என் புள்ள கேட்டான் அப்படின்னு அதுக்காக அலையக்கூடிய காவல்துறை நண்பர்களை தோலுரித்து காட்டுகிறது. இந்த படத்தை எல்லாரும் பார்க்கலாம். உண்மையை உறக்கச் சொல்லும், பக்கத்தில் வந்து சொல்லக்கூடிய திரைப்படம். ரைட், பார்க்குறீங்களா? பாருங்கள். ரைட்.